நீங்க தண்ணி இல்லாம எவ்வளவு நாள் உயிர் வாழ முடியும்னு நினைக்கிறீங்க? மிகச் சாதாரணமா பார்த்தோம்னு சொன்னா ஒரு 2ல இருந்து 3 நாட்கள் தான் வந்து எங்களை தண்ணி இல்லாம எங்களால உயிர் வாழ முடியும்னு சொல்ல முடியும். இப்படி இருக்கின்ற போது எங்களோட வாழ்க்கைக்கு இந்த தண்ணின்றது ஒரு அத்தியாவசியமான ஒரு பொருளா தான் இருக்குது. அப்படி இருக்கின்ற சந்தர்ப்பத்துல இன்றைய உலகத்துல என்ன நடந்து கொண்டிருக்கண்டா, இந்த தண்ணிக்கு கட்டுப்பாடு விலை தேவையா தேவையில்லையான்னு சொல்லி விவாதம் நடத்தி கொண்டு இருக்கிறார்கள். சரி, விஷயத்துக்குள்ள வருவோம். இப்படி இருக்கின்ற போது உண்மையாவே இந்த கட்டுப்பாட்டு விலையண்டா என்ன, அதாவது பிரைஸ் கண்ட்ரோல் என்ன? பிரைஸ் கண்ட்ரோல் என்பது என்னன்னு சொன்னா, ஒரு அரசாங்கம் அல்லது ஒரு நிறுவனம் வந்து அத்தியாவசிய பொருட்களுக்காக, அது எல்லாருக்கும் சாமான்யமா எல்லாருக்கும் பொருட்கள் கிடைக்க வேண்டும் என்பதற்காக வந்து பொருளுக்கு விதிக்கப்படுகின்ற அதி உச்ச விலை, அதாவது இந்த விலைக்கு மேல நீங்க இந்த பொருளை விற்க கூடாதுன்னு சொல்லி ஒரு சட்டமா வந்து நிர்ணயிக்கிறது தான் வந்து இந்த கட்டுப்பாட்டு விலை என்று சொல்லலாம். இந்த கட்டுப்பாட்டு விலை என்பது வந்து நாங்க நிறைய பொருட்களுக்கு விதிக்கிறோம். உதாரணமா பார்த்தோம்னா அரிசி, முட்டை, கோதுமை என்று சொல்லி நிறைய பொருட்களுக்கு வந்து நாங்க இன்றைக்கு இந்த கட்டுப்பாட்டு விலைன்றதை விதிச்சு கொண்டு இருக்கிறோம். இந்த மாதிரி இந்த கட்டுப்பாட்டு விலைகளினுடைய உண்மையான நோக்கத்தை பார்த்தோம்னு சொன்னா அது ஒரு நல்ல நோக்கமா தான் இருக்குது. அதாவது பொதுமக்கள்ல இருக்கிற எல்லாருக்கும் அத்தியாவசியமான பொருட்கள் வந்து எல்லாருக்கும் கிடைக்கக்கூடிய வகையிலையும் ஒரு நியாயமான விலையிலையும் வந்து பொருட்கள் கிடைப்பதற்காகவும் தான் வந்து இந்த கட்டுப்பாட்டு விலைகள் வந்து விதிக்கப்படுகின்றன. ஆனா இந்த உண்மையிலேயே வந்து இந்த கட்டுப்பாட்டு விலைகள் விதிக்கப்பட்ட உடனே அதனுடைய நோக்கம் நிறைவேறுதான்னு கேட்டா அதுல கேள்வியான ஒரு விடயமாத்தான் வந்து இது இருக்குது. சரி, இப்ப நாங்க ஒரு உதாரணத்தை பார்ப்போம். தண்ணி என்ற விடயத்தை வந்து எடுத்துக்கொள்வோமே. இப்ப தண்ணியை பார்த்தோம்னு சொன்னா உண்மையிலேயே நாங்க வீட்டை ஒரு குழாயினில இருந்து தண்ணி எடுத்து கப்புல எடுத்து குடிக்கிறோம். அதே மாதிரி ஒரு பொட்டில்ல விற்கிற தண்ணீரையும் எடுத்து பார்ப்போம். ரெண்டு தண்ணியுமே வந்து H2O தான். ஆனா இந்த பொட்டில்ல விற்கிற தண்ணி மட்டும் என்னடா இவ்வளவு விலை கொடுத்து வாங்குறமேன்னு சொல்லி உங்கள நிறைய பேர் நிறைய கடைக்காரரோட சண்டை பிடிச்சிருப்போம். தண்ணிக்கு இவ்வளவு காசு கொடுக்குறோமே என்ற ஒரு மனசஞ்சலத்துக்குள்ள உள்ளாகி இருப்போம். ஆனா இதுக்கு பின்னால இருக்கிற நிறைய விடயங்களை வந்து பார்க்க வேண்டிய ஒரு கடமை எங்கள்கிட்ட இருக்குது. இப்போ ஒரு உதாரணமா பாத்தீங்கன்னு சொன்னா ஒரு பொட்டில் தண்ணீரை நீங்க எடுத்தீங்கன்னு சொன்னா அந்த பொட்டில் தண்ணீரை உருவாக்குறதுக்கு நிறைய செலவு இருக்கு. இதுக்கு பின்னால வந்து கவனிக்கப்பட வேண்டிய ஒரு விடயம் வந்து இருக்குது. அதாவது பார்த்தோம்னா அந்த பொட்டிலுக்கான செலவு இருக்குது. அதே மாதிரி நீங்க இந்த பொட்டில கதிர்காமத்துல ஒரு டூரிஸ்ட் பிளேஸ்ல எடுக்கிறீங்கன்னா அங்க இதை கொண்டு வரதுக்கான transportation cost, company marketing cost, அதே மாதிரி லேபர் காஸ்ட், இது எல்லாத்தையும் சேர்க்கும் போது எங்களோட கையில இருக்கிற இந்த பொட்டிலுக்கு வர விலை வந்து நான் மேல சொன்ன எல்லா விஷயங்களையும் கருத்துல கொண்டுதான் வந்து விலை தீர்மானிக்கப்படுகின்றது. இதே மாதிரி பாருங்க, நாங்க ஏரோப்ளேன்ல போகும்போது அங்கேயும் உங்களுக்கு தண்ணி கொடுப்பாங்க. அங்கேயும் வந்து 200 ரூபா தண்ணிக்கா இவ்வளவு தண்ணிக்கு காசு வாங்கியிருப்பாங்கன்னு சொல்லி நாங்க பேசிக்கொள்ளும். இப்ப இதே விஷயத்தை இன்னொரு கோணத்துல பார்ப்போம். இப்ப உலகமே வந்து விண்வெளி சுற்றுலாக்கு வந்து தயாராகி கொண்டிருக்குது.
ஆனா இலங்கையை பொறுத்தவரையில நாங்க இன்னுமே வந்து விமானங்களை வாங்குறதுக்கே எங்கள்கிட்ட காசு இல்லாத ஒரு நிலையில இருக்கிறோம். அதே மாதிரி நாங்க நிறைய சிரமப்பட்டு கொண்டிருக்கிறோம். என்னண்டா எங்களோட சுற்றுலாக்கு, அதாவது எங்களோட விமான பயணிகளை வந்து உள்ளிருக்கிறதுக்கும் வந்து நாங்க முயற்சிகள் எடுத்து சிரமப்பட்டு கொண்டிருக்கிறோம் என்று சொல்லலாம். ஆனா உலகமானது இன்றைக்கு இது எல்லாத்தையுமே கடந்து போய் விண்வெளிக்கு சுற்றுலாக்கு போறதுக்கு தயாரா இருக்கிறாங்க. இப்படி இருக்கிற சந்தர்ப்பத்துல நாங்க விண்வெளியில ஒரு தண்ணீரை வாங்கக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்குமென்று சொன்னா நாங்க இப்ப கொடுக்கிற விலையில வந்து விண்வெளி நிலையத்துல போய் நாங்க தண்ணி வேணுமென்று கேட்க இயலாது. ஏனென்று சொன்னா நாங்க விண்வெளி நிலையத்துக்கு அந்த பொட்டில கொண்டு போறதுக்கு ஒரு பெரிய செலவு ஒன்று ஏற்படும். அப்ப நாங்க போய் ஒரு உதாரணமா 100 ரூபா தண்ணி போத்துல நாங்க திரும்பவும் 100 ரூபாய்க்கே தாங்க கொண்டு கேட்க முடியாது. ஏனெண்டா அதுக்கு பின்னால நிறைய செலவு இருக்குது. அதாவது அந்த தண்ணீரை வந்து விண்வெளிக்கு கொண்டு போற மாதிரி ஒரு பொட்டில அடைத்து கொள்வதற்கும் அதே மாதிரி அதுக்கான ஒரு பிராண்டிங் இருக்கும். அந்த பிராண்டிங்க்கு வந்து நிறைய செலவுகள் காணப்படும். அந்த அடிப்படையில தான் வந்து இந்த விண்வெளியில தண்ணீரினுடைய விலை வந்து தீர்மானிக்கப்படும். அதே சமயத்துல இந்த தண்ணீர்களுக்கு வந்து மனித உழைப்பு, பொருளினுடைய செலவு, அதே மாதிரி ஒரு பிராண்ட் இருந்தா அந்த பிராண்டிங் காஸ்ட், இவை எல்லாத்தையுமே உள்ளடக்கித்தான் வந்து இந்த செலவுகள் வந்து தீர்மானிக்கப்படுகின்றது. இந்த செலவு அடிப்படையாக கொண்டுதான் வந்து விலை தீர்மானிக்கப்படுகின்றது. இப்படி இருக்கும்போது அரசாங்கம் வந்து இது தண்ணி சீ சீ சீ, இதுக்கு என்ன பிராண்டிங் காஸ்ட்டும், இதுவும் இதுக்கு ஒரு கட்டுப்பாடு விலை வேணும், இது எங்க கொண்டு போய் வித்தாலுமே ஒரே விலையில விற்க வேணும் என்று சொல்வது தவறான ஒரு விடயமா இருக்குது. இன்றைக்கு நாங்க உலக வர்த்தகங்களை பற்றி பார்க்கும்போது இந்த பிராண்டிங் போற பற்றி எல்லாம் நிறைய விஷயங்களை கதைச்சிருக்கிறோம். இப்படி இருக்கிற சந்தர்ப்பத்துல நாங்க உலகத்துக்கு ஏற்ற மாதிரி மாற வேணும் என்று சொன்னா இதற்கு பின்னால நிறைய செலவுகள் இருப்பதை வந்து நாங்க உணர்ந்து கொள்ள வேண்டும். அதாவது ஓவர்ஹெட் செலவுகள் என்று சொல்லப்படுகின்றது. அதாவது ஒரு பொருளை வந்து வெறுமனே நாங்க பொருளா மட்டும் கொடுக்கற இல்லை. இப்ப தண்ணி போத்தல பாத்தீங்கன்னு சொன்னா தண்ணி போட்டில யாரோ ஒருவர் போய் தண்ணியை நிரப்பி பொட்டில மூடி இந்தாங்க தண்ணி என்று சொல்லி நடக்கிற விஷயம் இல்லை. இதற்காக நிறைய இயந்திரங்கள் வந்து இன்னைக்கு பயன்படுத்தப்படுகிறது. இயந்திரங்கள் மூலமாக வந்து நீர் வந்து நிரப்பப்படுகிறது. அதே மாதிரி இந்த நீரை சுத்திகரிப்பு செய்யற முயற்சிகளையும் வந்து நிறைய அமைப்புகள், தொழில்நுட்ப உபகரணங்கள் வந்து பயன்படுத்தப்படுகின்றன. இப்ப இவற்றுக்கு எல்லாத்துக்குமே வந்து ஒரு நிச்சயமா ஒரு செலவு இருக்குன்னு தான் சொல்ல வேணும். அதாவது இந்த பொருளை வந்து நாங்க தண்ணியோட உற்பத்தி செய்ய போறோம்னா அதுக்கு எரிசக்தி செலவு இருக்கும். அதே நேரத்துல ஒரு மின்சார கட்டணத்தின ஒரு பகுதியை வந்து நாங்க இதோட செலவா வந்து காட்டியிருப்போம். ஏனென்று சொன்னா இன்றைக்கு இந்த இயந்திரங்களுடைய இயக்கத்துக்கு வந்து மின்சாரம் தேவை. அப்ப மின்சார கட்டணம் அதிகரிக்கும் என்று சொன்னா இதுவும் வந்து நேரடியா எங்களோட விலையில வந்து பாதிப்பை ஏற்படுத்த போகுது. இந்த மாதிரி ஒரு பொருளை நாங்க தயாரிக்கிறதுக்கு வந்து கட்டாயமா மின்சாரம் தேவை, அதே மாதிரி எரிசக்தி தேவை, அதே மாதிரி மனித வேலை தேவை. இப்படி எல்லா விடயங்களையும் முழுமையா கருத்துல கொண்டுதான் நாங்க செலவு எவ்வளவுன்றது தீர்மானிக்கப்படுகின்றது. அப்ப இந்த செலவுகள் வந்து உயர்ந்துச்சுன்னு சொன்னா விலையும் வந்து உயரும். அதே மாதிரி பொருட்கள் வந்து சந்தையில குறைஞ்சிச்சுன்னு சொன்னாலும் விலை உயரும். இந்த அடிப்படையில தான் எங்களோட சந்தை வந்து தனக்கு தானே வந்து ஒரு சந்தை இயங்கி கொண்டிருக்குன்னு சொல்லலாம். அப்படி இருக்கின்ற சந்தர்ப்பத்துல இந்த விலையை நாங்க கட்டுப்படுத்த முயல்கின்ற போது சப்ளை வந்து எங்கள்கிட்ட அதிகமா இருந்துச்சுன்னு சொன்னா பிரச்சனை இல்லை. ஆனா அரசாங்கம் விலை கட்டுப்பாடுகளை வந்து விதிப்பதற்கு பதிலாக என்ன செய்ய வேணும் என்று சொன்னா சந்தையை வந்து திறந்து விடணும். அதாவது போட்டி சந்தையை வந்து உருவாக்க வேண்டும். இதுக்கு என்ன செய்யலாம் என்று சொன்னா இறக்குமதியை அனுமதிப்பதோடு இது ஒரு சிறந்த நடவடிக்கையா இருக்கிறதுன்னா நாங்க இம்போர்ட்டை வந்து அதிகரிக்கணும். அப்பதான் என்ன நடக்கும் என்று சொன்னா சந்தையில நல்ல பொருட்கள் வந்து வந்து சேரும். அந்த பொருட்கள்ல சிறந்த பொருட்களை வந்து நாங்க பெற்றுக்கொள்ளக்கூடிய வாய்ப்பு மக்களுக்கு கிடைக்கும். மக்களுக்கு வந்து கட்டுப்படியாகக்கூடிய விலையில என்ன பொருள் இருக்குதோ அந்த பொருளை வந்து சந்தையில மக்கள் கொள்வனவு செய்யக்கூடியதாக இருக்கும். அதே சமயத்துல வந்து பொருட்கள் தாராளமாக கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கும். இப்படியெல்லாம் இல்லாவிட்டா இந்த விலை கட்டுப்பாடு என்ன செய்யும் என்று சொன்னா பணக்காரர்களை மட்டும் ரகசியமா அதிக விலையை கொடுத்து வாங்குறதுக்கான ஒரு வாய்ப்பை தான் ஏற்படுத்துகின்றது. இப்படி இருக்கின்ற சந்தர்ப்பத்துல என்ன உருவாகும் என்று சொன்னா இந்த சந்தையில ஒரு பிளாக் மார்க்கெட் ஒன்று உருவாகும். உண்மையை பார்த்தோம்னு சொன்னா சில சமயங்கள்ல இந்த சந்தையில பிளாக் மார்க்கெட் மாஃபியா உருவாவதற்கான பிரதான அடிப்படை காரணியா என்ன இருக்குன்னு சொன்னா இந்த கட்டுப்பாடு விலைகள் விதிக்கப்படுவதால தான் என்று நிறைய பாலிசி மேக்கர்ஸ் வந்து சொல்கிறார்கள். ஏனென்று பார்த்தோம்னு சொன்னா நாங்க எங்களோட நாட்டின் உதாரணத்தை எடுத்து பார்த்தோம்டா சீனி, உப்பு எல்லா விஷயத்தையும் பார்க்கின்ற போது எங்களோட கடந்த கால அனுபவங்களை நீங்க நினைவில் எடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னா இந்த விலை கட்டுப்பாடுகள் என்ன செய்திருக்குன்னு சொன்னா பிளாக் மார்க்கெட்டை தான் உருவாக்கியிருக்கு. இது வருடா வருடம் நாங்க எதிர்கொள்ற இந்த அரிசி விஷயம் வந்து மிகச்சிறந்த ஒரு உதாரணமா இருக்குதுன்னு சொல்லலாம். உண்மையிலேயே அரசாங்கம் இந்த கட்டுப்பாட்டு விலையை நிர்ணயிக்கிறதுக்கு பதிலா என்ன செய்ய வேணும் என்று கேட்டோம்னு சொன்னா முதலாவதா செய்ய வேண்டிய விஷயம் இம்போர்ட் தடைகள் எல்லாத்தையுமே வந்து குறைக்க வேண்டும். அதே மாதிரி உற்பத்தியாளர்களுக்கு வந்து நிறைய ஊக்கத்தை கொடுக்க வேண்டும். அதே போல சந்தையில வந்து ஒரு போட்டி தன்மையை கொடுத்தா மட்டும்தான் இதுல மாற்றத்தை கொண்டு வரக்கூடியதா இருக்கும். அதே மாதிரி தரமும் விலையும் சமநிலையில சந்தை வந்து தானா இயங்குறதுக்கான ஒரு வாய்ப்பை அரசாங்கங்கள் கொடுக்கப்பட வேண்டும். இப்படி கொடுக்கின்ற சந்தர்ப்பத்துல தான் வந்து ஒரு கட்டுப்பாட்டு விலையால வந்து எந்த மாற்றத்தையும் உருவாக்க முடியாது. ஒரு கட்டுப்பாடு விலையை நிர்ணயிப்பது வந்து ஒரு அவ்வளவான ஒரு ஐடியலான ஒரு அறிவுபூர்வமான செயலா இருக்காது. இது வந்து ஒரு அவுடேட்டடான கன்செப்ட் என்று தான் சொல்ல வேண்டும். உண்மையிலேயே நாங்க பழமைவாதிகளாக பழைய விடயங்களை வந்து கருத்துல கொண்டு கொண்டு இருந்தமண்டா எங்களால முன்னோக்கி நகரத்துக்கான வாய்ப்பு எங்கள்கிட்ட இல்லாம போயிருக்குது. ஆகவே இது பற்றி நாங்க சிந்திக்க வேண்டிய தருணமா இது இருக்குது. இந்த அரசாங்கங்கள் என்ன செய்ய வேண்டுமெண்டா சந்தையை தானே இயங்குவதற்கான உரிய சட்ட நடவடிக்கைகளை உருவாக்குவதோடு போட்டித்தன்மையை அதிகரிப்பதற்கான வாய்ப்பையும் வந்து உருவாக்க வேண்டும். உண்மையிலேயே எங்களோட சந்தை வந்து பன்முகத்தன்மையா இருக்கின்ற போதுதான் வந்து நிறைய வாய்ப்புகள் உற்பத்தியாளர்களுக்கும் கொடுக்கப்படுகின்றது. கட்டுப்பாடு விலைகள் வந்து எங்களை எப்படி செய்யுமெண்டா நீல நிற தண்ணீர் போத்தல்கள் மட்டும்தான் என்ற ஒரு நிலைக்குள்ள எங்களை வந்து முடக்கி விட்டுரும். அதாவது எங்களுக்கான வாய்ப்பையோ எங்களுக்கு என்ன தேவை, நாங்க எந்த சாய்ஸை எடுத்துக்கொள்ளலாம் என்ற சுதந்திரத்தை வந்து எங்கள்கிட்ட இருந்து படிப்படியாக பறித்து விடுகின்றது.
இதனால தான் நாங்க சொல்றோம், இந்த தருணத்துல நீங்க யோசிக்க வேண்டிய ஒரு விஷயம் என்னன்னா, சந்தையில தேர்ந்தெடுக்கும் சுதந்திரம் என்பது வந்து ஒரு மக்களாகிய எங்களுக்கு வந்து மிக முக்கியமான ஒரு விடயமா இருக்குது. அரசாங்கங்கள் வந்து மக்களை பற்றி உண்மையிலேயே ஒரு அக்கறை உள்ளவர்களாக அவர்கள் இருப்பார்களாக இருந்தா என்ன செய்யணுமெண்டா, இந்த தேர்ந்தெடுக்கக்கூடிய ஒரு சுதந்திரத்தை வந்து மக்களுக்கு கொடுக்க வேண்டிய கட்டாயம் அரசாங்கத்திட்ட இருக்கு. அதே மாதிரி போட்டித்தன்மையை உருவாக்க வேண்டும். அதே மாதிரி நிறைய நிறைய இறக்குமதிகளை ஊக்குவிக்க வேண்டும். இறக்குமதிகளை தடை செய்வதனால இந்த மாற்றம் எதுவுமே வந்து வராது. இன்னும் நாங்க இறக்குமதியை செய்தா எங்களுக்கு நட்டம்தான் ஏற்படும் என்ற சொல்ல மனோநிலையிலிருந்து நாங்க மாற வேண்டும். எங்களுக்கு வேறு நாட்டு பொருட்களோட போட்டியிடுவதற்கான வாய்ப்பை எங்களோட உள்நாட்டு உற்பத்தியாளர்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்க வேண்டும். அப்பதான் எங்களாலையும் எங்களோட புதுமைகளை வந்து ஊக்குவிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கும். இலங்கையை பொறுத்த மட்டும் நாங்க இப்போ ஒரு முக்கியமான ஒரு புள்ளியில இருக்கிறோம். அதாவது நாங்க எங்களுடைய சந்தை மற்றும் எங்களோட பொருளாதார அமைப்பு வந்து எப்படி இயங்குதுன்றதை நாங்க மக்களாகி நாங்க வந்து புரிஞ்சு கொள்ள வேண்டிய நேரத்துல இருக்கிறோம். இதுக்கு நீங்க என்ன செய்யலாம்னு சொன்னா, உங்களுக்கு நிறைய கேள்விகள் இருக்கும். அந்த கேள்விகள் எல்லாத்தையும் வந்து எங்களோட கமெண்ட் பாக்ஸ்ல ட்ராப் பண்ணுங்க. நாங்க உங்களுக்கு பதில் தாரத்துக்கு ஆவலா இருக்கிறோம். இது மாதிரியான எக்கனாமிக்ஸ் தொடர்பான தெளிவூட்டல்களை வழங்குறதுக்கு நாங்க தயாரா இருக்கிறோம். எங்களோட இணைந்திருங்க. எங்களுடைய ஃபேஸ்புக் மற்றும் யூடியூப் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.